ஹாய் பிபி. ஓ, சிப்பக்கம் கட்டுப்பூனை எங்களுக்கு சமையல் செய்கிறார். இல்லை, என்னை கொஞ்சம் சமைக்கிறார். ஹே, இது பூனை கூட எளிது. மியாவ். எனக்கு ஒரு சாதாரண குக்கி வேண்டும். அதை சின்ன துகள்களாக நசுக்க விட்டேன். மாறுகின்றோம். அதை எங்கள் வார்ப்பில் போடுகிறோம்.
தொடங்கலாம்.
சரி, நமக்கு கொஞ்சம் ஜெலடின் தேவை. காய்ச்சும் நீர்ல நீல நிறம்.
பீப் இரண்டு சொட்டுகள்.
இது போதுமானது.
போராக இருக்கிறது. இது உன் பழையதல்ல. ஹூ, நான் மனதை இழந்தேன்.
ஆமா.
இங்கே வருகிறது வெம்மை.
நான் மீன் பிடிக்கிறேன். ஓ, என்ன பார்.
இது நம்முடைய மீன். உண்மையில் அதை சாப்பிட விரும்புகிறேன். ஆனால் நான் அதை ஜெல்லியில் வைத்தேன்.
ஹா, ஒரு பார்வையா?
அதை எடுத்துக்கோ. இது சரியாக வந்தது. நான் ஏற்கனவே ஒரு கேக் செய்துட்டேன். இனிமேல் அதை அலங்கரிக்க மட்டுமே உள்ளது. நாம் ஒரு வெளிப்படையான அச்சு எடுத்து அதில் பல்வித நிறங்களில் இருக்கும் சாக்லேட்டுகளை இடுகிறோம். இப்போது அனைத்தையும் உருக்கத்தோர் சிறு நெருப்பு வைக்கிறேன். நல்லதா? நான் மடத்தை மேலே எடுக்க வேண்டும் மற்றும் நே கேக்கின் சுற்றிலும் சாக்லேட்டை பறக்க பார்க்கவும். அற்புதம்! பரவாயில்லையா? இப்போது அலங்கரிக்கலாம். நான் மார்ஷ்மலோஸை பயன்படுத்துவேன். கொஞ்சம் இங்கே, இங்கே, மேலும் நிச்சயமாக ஒரு வானவில். மார்ஷ்மலோஸ்கள் முகிலை போல இருக்கின்றன. இப்போது நான் அவற்றை இவ்வாறு வைப்பேன்.
இந்த பயங்கர அவன ஒரு டட்லாக் வரும் வை.
இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எல்லா நுடெல்லாவையும் கேக்கில் ஊற்றுகிறேன். லோலி, நான் மற்றும் கொஞ்சம் பான்கேக். என் சகோதரி இதை விரும்புகிறாள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? நான் இதை செய்வதில் உங்களுக்கு பிடிக்குமா? ஷெஃப் கேட், நீங்களா இதை செய்தது? நானா? நான் எப்படி? சரி, நானே ஏசி சொல்லுவேன். வெண்டி அதை கவனிக்காதீர்கள் என நம்புகிறேன். எல்லாமே மிகவும் சுவையாக இருக்கின்றன. நான் இந்த கிட் கேட் கேக் மூலம் தொடங்க விரும்புகிறேன்.
எவ்வளவு இனிப்பாக இருக்கின்றன. ஆனா என்ன? ஒரு நிமிடம் காத்திரு. இல்ல, நான் அந்த டொனட்டை சாப்பிட மாட்டேன். அந்த வண்ண தோராயம் கேக் சாக்லேட்டில் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கேக் உட்பட அற்புதமாக சுவைக்கிறது. அற்புதம்! எனக்கு இது பிடிக்கும்.
நன்றி.
அது பெரியதாக இருக்கிறது.
கேட் எங்கே? ஜோயல்.
மார்மலேட் மீனை முயற்சி செய்வோம். ஆஹா, மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன்.
நன்றி.
கிளையையும் இதை நான் முன்பு முயற்சித்ததே இல்லை. வாவ், வெற்றியாளருக்கு வரவேற்கிறேன்.
நன்றி.
அவளை காணுங்கள்.
சிறந்தது.
சாண்ட்விச், எனக்கு உலகிலேயே ரொம்ப சுவையானதை தயார் செய்து கொடு.
ஓ ஷாக்டர்,
நீ என்ன செய்கிறாய்? என்னை சுற்றி செல்ல ஒரு கிண்ணம் வேண்டும். யார் அதை எடுத்து வருவார்கள்? மாறுவோம். ஹேக் உணவு, இது அற்புதம்.
வணக்கம். அது சரியாக இருக்க வேண்டும். இல்லை.
அங்கே செல்வோம். நல்லா. நான் இல்லை, வாருங்கள், வெட்டி எடுப்போம்.
முடிந்தது. ஆமாம்,
குடும்பத்திற்கு தேவை இப்போது சிறிது சீஸ்.
தேவையில்லாத கடன் வாங்குறது.
ஆ, அதிசயம்! எல்லாவற்றையும் சேகரித்து.
வணக்கம்.
இந்த ஐஸ்கிரீமை நான் திறக்க முடியலை. சாப்ஜாஸ், நீ எங்களுக்கு உதவுவாயா?
கண்டிப்பாக.
இது மிகவும் குளிர்ச்சியானது. அவருக்கு நன்றி கூற வேண்டும். இதோ சில டாசிக் பால். இப்போது ஷீல் எந்த கழி செய்ய தொடங்கலாம்.
நன்றி.
இதுதான் ஆக போகிறது.
அன்பானது. சில ஐஸ்கிரீம் மற்றும் வால்பில்கள் மற்றும் மெல்லி சாக்லேட் சர்க்கரை மேலே நஸ் காண்டியுடன் தூவுவோம்.
அவை மிகவும் சுவையாக இருந்தன.
பிபிக்கு என்ன? வெண்டிக்காக நான் உயரமான சாண்ட்விச்சை செய்ய இருக்கிறேன். ஒரு அடி டோஸ்ட், சில சீஸ், தக்காளி, ஹாம், ஒரு லெட்டூஸ் இல. என்னுடைய இந்த பீஃப் நிறைய எங்கே? நான் உறுதியாக அதை அங்கே வைத்தேன். ஆ, சரி, அடுத்ததுக்கு போகலாம். என்ன? என் ஹாம் எங்கே? இது மிகவும் விசித்திரமாயிருக்கிறது. ஆமாம், நான் இதை பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பிடித்த ஹாம். நான் அடுத்து, ஆமாம், எனக்கு இதை தெரியும். சரி, செல்வோம். என் சரியான சாண்ட்விச்சை சேகரிப்பதற்கு.
நன்றி.
முடிந்து விட்டது.
வெண்டி, நீங்கள் முயற்சி செய்யலாம்.
இது எனக்கு. நான் இதுவரை இவ்வளவு பெரிய சாண்ட்விச்சை பார்த்ததில்லை. இது மிகவும் சுவையாக உள்ளது. ஓ, செஃப் பூனை, இவை அழகாக இருக்கின்றன.
நன்றி.
ஈ, எவ்வளவு விகரமாக இருக்கிறது. இது டீனில் போட்ட மீன் போல சவைக்கிறது. ஓ இல்ல. அப்போ இதை முயற்சித்து பார்ப்போம். என் விருப்பமான ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம். அதுல நான் ஆச்சரியம் அடைந்தேன். நீதான் வெற்றியாளர் சகோதரா.
நான் நம்புறேன்.
உண்மையா? ஆ, நான் வென்றேன். நான் மிகவும் முயன்றேன். எனக்கு ஒரு காக்டெயில் தயார் செய்யவும். அது இனித்தும் ருசியாகவும் இருக்க வேண்டும். அருமை. இது மிக எளிது. எனக்கு பால் வேண்டும்.
எனக்கு தெரியல.
எனக்கு இதை மிகவும் பிடிக்கும். மியாவ். ஒரு சாசேஜ் மற்றும் எல்லாவற்றையும் கலந்து.
நன்றி.
எனக்கு தெரியாது.
அதுவே மிக விரைவாக உள்ளது.
அதை எங்கள் கோப்பையில ஊற்றுகிறோம். அதை பாருங்கள், என் கண்கள் நிற்கின்றன. அதிர்ச்சி போல் அதை உள்ள வைக்கிறார்கள்.
இதோ எங்கள் பழுப்புகளின். நான் இயற்கையான எலுமிச்சை சாற்றில் இருந்து ஒரு காக்டெயில் தயாரிக்கிறேன். அதை பிழிந்து விடுவோம் நேராக என் ஷேக்கருக்குள். இப்போது எனக்கு திராட்சை சுவை பாண்டா மற்றும் வெடிக்கும் திராட்சை சுவை கரமெல் தேவை. அனைத்து உட்பொருள்களையும் ஷேக்கரில் ஊற்றி அதை குலுக்கி. நீ சரியாக செய்தாய். எனக்கு தோன்றுகிறது எல்லாமும் தயாராக உள்ளது. அதை ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் ஊற்றி அதன் ஸ்ட்ராவை நுழைத்து மேலும் அதை எலுமிச்சையால் அலங்கரிக்கிறேன். கியூண்டின், வாருங்கள், நீங்கள் சமையல் தயாரிக்க வேண்டும். ஓ, எனக்கு சரியான யோசனை உண்டு. எனக்கு ஏதாவது சமைக்க தேவையில்லை.
மெக்டொனால்ட்ஸ் அதை எனக்காக செய்வார்கள்.
அது எங்கே?
அது என்ன?
நீ சந்தோஷமாக இருக்கிறாயா?
அழகா, நீ பிரம்மாண்ட மூஞ்சூர் கூரியர் வேலை செய்கிறாயா?
மாடல்ஸ், நன்றி. வணக்கம். தோல்வி கனவு.
உங்களிடம் ஒரு காக்டெயில்கள்.
இங்கே எனது ஒரு சாசேஜுடன் அது அருவருப்பானது. இதில் என்ன இருக்கிறது?
இல்ல.
நன்றி.
தயவு செய்து வெடிப்பு.
என்ன நடக்குது?
அது சிறந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. ஓ my gosh.
இது என்ன?
ஐயோ வெண்டி, நீ ஓகேவா?
உடையை தயாரித்தது திபெட்டா.
ஓ நன்றி வெண்டி, நான் உன்னை காதலிக்கிறேன். பார்த்ததற்கு நன்றி. சேனலுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் சிறந்த வீடியோக்கள் வராதிருக்கின்றன, அதற்கு தயவு செய்து காத்திருங்கள். கருத்தில் எழுதுங்கள். உங்களுக்கு செஃப் கார்டு பிடிக்குமா?